அன்று பிள்ளையார்பட்டி கோயிலில் நல்ல கூட்டம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் என்ற பாடல் ஒளிபெருக்கியில் ஒலித்துக் கொண்டிருந்தது. எல் விழக்கூட இடமில்லை என்று சொல்வதைப் போல கூட்டம் அலைமோதியது. அன்று சங்கடஹர சதுர்த்தி வேறு. பிறகு கூட்டத்திற்கு சொல்ல வேண்டுமா? கார்த்திகா தன் கணவன் முருகேசனுடன் அன்று கோவிலுக்கு வந்திருந்தாள். பிள்ளையாரை வணங்கிவிட்டு மன திருப்தியுடன் வந்து கொண்டிருந்த கார்த்திகா ஒருவரை பார்த்த அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். அவள் கண்ட காட்சியே அவளை நிலைகுலைய வைத்தது. ஒரு தேநீர் கடையின் முன்னால் வயதான ஒரு பெரியவர் கிழிந்து போன ஆடையும் பரட்டை தலையுமாக கையேந்தி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். அவரை கண்டதும் வயிற்றிலிருந்து குடல் எழும்பி மார்பில் வந்து அடைத்து கொண்டது போல் அவளுக்கு தோன்றியது. இவர் அவரேதானா? திரும்பவும் அந்த பெரியவரை உற்று கவனித்தாள். சந்தேகமே இல்லை, அவரேதான், தன் அப்பாவேதான். அவளுடைய மனதில் பழைய நினைவுகள் எல்லாம் உலா வரத் தொடங்கின. மறக்கக்கூடியவையா அவை? அந்த நிலைமை எதிரிக்கும் வரக்கூடாது. கார்த்திகாவிற்கு அப்போது பத்து வயது இருக்கும். அவளது குடும்பம் ஒரு அழகிய சிறிய குடும்பம். அம்மா மீனாட்சி, அப்பா ஆறுமுகம், இவளும் அவள் அண்ணன் குமரனும் தான். ஆறுமுகம் ஒரு தனியார் பள்ளியில் கிளர்க்காக இருந்தார். அம்மாவோ வீட்டை கவனித்துக் கொண்டிருந்தாள். இரு குழந்தைகளையும் அருகில் இருந்த ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்க வைத்தனர். இருவரும் நன்றாக படித்து வகுப்பில் முதலாவதாக வந்தனர். அந்த காலம் வரை வாழ்க்கை நன்றாக தான் போய்கொண்டிருந்தது. ஆனால் பாழும் விதி இவர்கள் வாழ்க்கையில் ஏனோ தெரியவில்லை விளையாடிவிட்டது. அப்பாவிற்கு தீய நண்பர்கள் சிலரின் சேர்க்கை ஏற்படவே அவர் குடிப்பழக்கத்திற்கு ஆளானார். எப்போது ஆறுமுகம் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானாரோ அப்போதிலிருந்துதான் அமைதியாக இருந்த குடும்பத்தில் புயல் வீசத் தொடங்கியது. முதலில் கொஞ்சமாக குடிப்பது என்ற பழக்கம் நாளடைவில் அதிகமாக தொடர்ந்ததால் குடும்பம் தள்ளாடியது. கார்த்திகாவின் அம்மா எவ்வளவோ எடுத்து கூறியும் அவர் காதில் விழவில்லை. செவிடன் காதில் ஊதிய சங்கு போல ஆனது. நாள் செல்ல செல்ல கணவன் மனைவி இடையே எந்நேரமும் சண்டையும் சச்சரவும் அதிகரித்தது. சம்பாதிக்கும் பணம் எல்லாம் குடிப்பதற்கே செல்ல குடும்பம் நடத்தவே கடினமாக போனது. குழந்தைகளின் பள்ளி கட்டணத்திற்கும் குடும்பம் நடத்தவும் மீனாட்சி அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கும் நிலை ஏற்பட்டது. குழந்தைகள் இருவரும் வீட்டில் நடக்கும் சண்டைகளை கண்டு பயந்து ஒடுங்கினர். அன்று ஞாயிற்றுக்கிழமை. உச்சி வெயில் மண்டையை பிளந்தது. ஆறுமுகம் நன்றாக குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தார். அச்சமயம் குமரன் நண்பர்களுடன் விளையாடப் போயிருந்தான். கார்த்திகாவோ வீட்டின் திண்ணையில் அமர்ந்து வீட்டு பாடம் எழுதி கொண்டிருந்தாள்.
உள்ளே நுழைந்த சற்று நேரத்திலேயே ஆறுமுகத்திற்கும் மீனாட்சிக்கும் வாக்குவாதம் தொடங்கியது. வாக்குவாதம் முற்றி பலத்த சண்டை ஏற்பட்டது. சிறுமியான கார்த்திகா பயந்தபடியே வாசலில் இருந்த தூணை பிடித்துக்கொண்டே உள்ளே நடக்கும் சண்டையை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். கோபம் முற்றிய நிலையில் ஆறுமுகம் சமையலறைக்குள் சென்றார். உச்சக்கட்ட கோபத்துடன் கையில் மண்ணெண்ணெயை எடுத்து வந்து மீனாட்சியின் மீது ஊற்றி அவள் சுதாரிப்பதற்குள் தீக்குச்சியால் பற்ற வைத்தார். உடல் பற்றி எரிய அலறிக்கொண்டே மீனாட்சி வாசலுக்கு ஓடி வந்தாள். என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்தில் உறைந்து போய் நின்றாள் கார்த்திகா. அலறி துடித்தபடி மீனாட்சியின் உயிர் ஊசலாடியது. அவளின் அலறலை கேட்ட அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் அறக்க பறக்க ஓடி வந்தனர். தான் செய்த காரியத்தின் தீவிரத்தை உணர்ந்தோ அல்லது ஊருக்காக நடிப்பதற்கோ ஆறுமுகம் ஒரு கம்பளியை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட்டு வாசல் கேட்டை தாண்டி ஓடி போய் அவசரமாக ஒரு ஆட்டோ பிடித்து வந்தார். அதற்குள் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் தண்ணீரை அவள் மீது ஊற்றி அவள் உயிரை காப்பாற்ற முயன்றார்கள். ஆட்டோவில் அமர்ந்தபடியே அவளை தூக்கிட்டு வாங்க என்று அப்பா கூறவே அவரை வெறுப்போடு பார்த்தவர்கள் பிறகு அவளை அவசர அவசரமாக அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றனர். ஆனால் பயனில்லாது போய்விட்டது. வழியிலேயே மீனாட்சியின் உயிர் பிரிந்தது. இது போலீஸ் கேஸ் ஆகிவிட்டது. ஆறுமுகத்தை கைது செய்தனர். கார்த்திகாவும் குமரனும் அனாதையானார்கள். மதுரையிலிருந்த அவர்களது ஒன்றுவிட்ட மாமா மாணிக்கம் அவர்களை அழைத்து சென்றார். இருவரையும் அரசு பள்ளியில் சேர்த்து விட்டார். கார்த்திகாவின் தந்தை முன்பு தனக்கு செய்த உதவிகளை மனதில் கொண்டு இந்த குழந்தைகளை அழைத்து வந்தாரே தவிர அவரும் சொல்லும்படியான நிலையில் இல்லை. அவரது வீட்டில் வறுமை கொடிக்கட்டி பறந்தது. வறுமையில் வாடிக்கொண்டிருந்த அவர் இவர்களையும் அழைத்து வந்தது அவரது குடும்ப நிலைக்கு சுமையாகவே இருந்தது. அவரால் வறுமையை தாங்க முடியாது போன பிறகு வேறு வழியின்றி குமரனை மெக்கானிக் கடையில் வேலைக்கு சேர்த்து விட்டார். கார்த்திகாவை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டார். குமரன் அந்த கடையில் வேலை கற்றுக்கொண்டு வளர்ந்தான். கார்த்திகாவோ ஆசிரமத்தின் உதவியால் ஓரளவு படிக்கும் வாய்ப்பினை பெற்றாள். காலங்கள் கடந்து சென்றன. குமரன் கை தேர்ந்த மெக்கானிக் ஆனான். கார்த்திகா பட்டப்படிப்பை முடித்து ஒரு நிறுவனத்தில் வேலைக்கும் சேர்ந்தாள். அங்கேதான் அவள் முருகேசனை சந்தித்தாள். முருகேசனின் துடிப்பான தன்னம்பிக்கையூட்டும் பேச்சும் எதையும் நேர்மையாக அணுகும் அவனது குணமும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தன. அதுவே அவர்கள் வாழ்வில் காதல் விதையை தூவியது. கார்த்திகாவிடம் இருக்கும் திறமையை வெளிக்கொணர்ந்ததே முருகேசன் தான். சிறுவயதிலிருந்தே கைவினைப் பொருட்கள் செய்வதில் ஆர்வமுடைய கார்த்திகா தன் வாழ்வில் வீசிய புயலால் அவற்றை மறந்தே இருந்தாள். ஒருமுறை தன் தோழிக்கு பரிசளிக்க அவள் தானே செய்திருந்த அழகிய எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட கைப்பையை கண்டதும் முருகேசன் அவளை மேலும் ஊக்கப்படுத்தினான். அவனுடைய உந்துதலினால் ஓய்வு நேரங்களில் கைவினைப் பொருட்கள் செய்ய தொடங்கினாள்.
அவளது வேலைப்பாட்டில் உள்ள அழகு மற்றும் தரம் கண்டு அவளுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் உருவானார்கள். கைப்பை, தலையணை உறைகள், சோஃபா உறைகள், மணி வேலைகள், அழகிய காதணிகள், கழுத்தணிகள் என அவள் செய்யும் கைவினைப் பொருட்களுக்கு அதிக மவுசு ஏற்பட்டது. எனவே தன் வேலையை கைவிட்டாள். கைவினைப் பொருட்கள் செய்வதையே முழு நேர தொழிலாக மாற்றிக்கொண்டாள். அதோடு மட்டுமல்லாமல் ஆர்வமுடைய பெண்களுக்கும் கற்றுக் கொடுத்தாள். குமரனும் நல்ல மெக்கானிக் என்ற பெயருடன் தன்னுடைய உழைப்பினால் சொந்த கடை வைத்தான். குமரனின் அனுமதியுடனும் வாழ்த்துகளுடனும் கார்த்திகா முருகேசனை தன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்தாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அன்று பிள்ளையார்பட்டிக்கு வந்தபோது அவரை கண்டு அதிர்ந்தாள். ஆம், சந்தேகமே இல்லை, தன்னுடைய தாயை தீயிட்டு கொளுத்தி தங்களை அனாதைகளாக்கி சென்ற தன் சொந்த தந்தைதான் அவர். ஆனால் அவருடைய நிலையும் காண சகிக்காததாகவே இருந்தது. பிள்ளையார்பட்டியில் ஒரு சிற்றுண்டி கடையின் வாசலில் நின்று அவர்களை ஏதாவது உணவு தரும்படி கேட்டு கெஞ்சிக் கொண்டிருந்தார். அவரை கண்டதிலிருந்து அவள் மனம் பழைய நினைவுகளில் தத்தளித்தது. தன் தாய் நெருப்பில் எரிந்து கொண்டே அலறும் காட்சி மனக்கண் முன் திரும்ப திரும்ப தோன்றியது. இதுநாள் வரை தன் தந்தையை பற்றிய நினைவே தனக்கு வரக்கூடாது என்று முடிவு கட்டியிருந்தவள் அவரை கண்டதும் செய்வதறியாது திகைத்தாள். முருகேசன் தான் அவளை தன்னிலைக்கு கொண்டு வந்தான். கார்த்திகாவுக்கு அவரை அந்நிலையில் கண்டது மனதை ஏதோ செய்தது. இருப்பினும் அவர் செய்த கொடுமையை மன்னிக்கவும் மனமிடம் தரவில்லை. முருகேசன் கேட்டதற்கு வீட்டிற்கு போன பிறகு கூறுவதாக கூறினாள். வீட்டிற்கு வந்த பிறகு மெதுவாக முருகேசனிடம் தன் தந்தையை கண்டதை பற்றி கூறினாள். அவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, இங்க பாருப்பா, நீ எந்த முடிவு எடுத்தாலும் சம்மதம்தான். என்னதான் இருந்தாலும் அவரு உன்னை பெத்தவர் இல்லையா? என்ன செய்யணும்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்றான். கார்த்திகா உடனடியாக தன் அண்ணன் குமரனுக்கு போன் செய்து கூறினாள். அவனும் ஒரு கணம் திகைத்தான். பிறகு, அம்மா கார்த்திகா, இன்னைக்கு நாம இருக்கிற நிலைக்கு இவரு தான் காரணம். நாம அனாதையா வளர காரணமானவர். அவரை பத்தி நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்? நாம எதுக்குப்பா கவலைப்படணும்? செஞ்ச தப்புக்கு அவரு சரியான தண்டனைய அனுபவிச்சுதான் ஆகணும். ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காம நீ பாட்டுக்கு பேசாம இரு என்று கோபமாக கூறி இணைப்பை துண்டித்தான். கார்த்திகா நாள் முழுவதும் யோசனையிலேயே இருந்தாள். அவளுக்கு எந்த வேலையும் ஓடவில்லை. மறுபடியும் அடுத்த நாள் குமரனுக்கு போன் செய்து உடனே வரும்படி கூறினாள். மதுரையிலிருந்து திருப்பத்தூருக்கு குமரன் வந்ததும் கார்த்திகா அவனிடம் தன் முடிவை தெளிவுபடுத்தினாள். முதலில் குமரன் மிகவும் கோவப்பட்டாலும் பின்னர் கார்த்திகாவும் முருகேசனும் சேர்ந்து அவனை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைத்தனர். மறுநாள் மூவருமாக சேர்ந்து பிள்ளையார்பட்டிக்கு சென்று அவர் இருக்கும் இடத்தை அடைந்தனர்.
அவரால் அவர்களை யார் என்று அறிந்து கொள்ள முடியவில்லை. அம்மா தாயே, பசிக்குதுமா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கம்மா. ஐயா சாமி, பசிக்குதுயா, காசு ஏதாவது போடுங்க சாமி என்று அவர்களை நோக்கி கூறினார். இதை கேட்டதும் கார்த்திகாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவரின் அருகில் சென்ற கார்த்திகா, எங்களை உங்களுக்கு அடையாளம் தெரியலையாப்பா? அப்பா என்ற வார்த்தை அவரை திகைக்கச் செய்தது. அப்பா, நான் தான் உங்க மக கார்த்திகா, இது அண்ணன் குமரன் என்று அவளே அறிமுகம் செய்தாள். அவர்களை கண்ட ஆறுமுகத்தின் கண்களில் கண்ணீர் பெருகியது. உங்களை அனாதைகளாக்கிட்டு போனேனே இந்த பாவி, இன்னைக்கு நானே அனாதையா பிச்சைக்காரனா நிக்கிறேனே. நான் செய்த பாவத்துக்கு இன்னும் எவ்வளவு அனுபவிக்க போறேனோ தெரியலையே, என்னை மன்னிச்சிடுமா. அவள் கைகளை பற்றி கொண்டு கதறினார். எப்படி இருந்த குடும்பம் என்னோட குடியால செதஞ்சு போச்சே, என்னாலே நீங்க எவ்வளவு இழந்திருப்பீங்க. முற்பகல் செஞ்சா பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. வயசு காலத்துல பண்ணின தப்புக்கெல்லாம் வயசான காலத்துல எனக்கு தண்டனை கிடைச்சிடுச்சு, என்னை மன்னிச்சிடுப்பா குமரா என்று புலம்பினார். அதுவரையிலும் கலங்காதிருந்த குமரனின் கண்களிலும் கண்ணீர் முத்துக்கள் தோன்றின. கார்த்திகா நிதானமாகவும் அன்புடனும் அவரது கையை பிடித்தவாறு, அப்பா, இப்போ நீங்க அனாதை இல்லை, வாங்க எங்களோட நீங்க கிளம்புங்க, இனியும் இங்கே இந்த நிலைமையில நீங்க இருக்க வேண்டாம் என்று அழைத்தாள். ஆனால் ஆறுமுகம், இல்லம்மா, உங்க ரெண்டு பேரையும் என்னைக்காவது சந்திச்சு மன்னிப்பு கேட்கணும்னு தான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அது நிறைவேறிடுச்சு, எனக்கு அதுவே போதுமா, என்னை இப்படியே விட்டுடுங்க. நான் செஞ்ச கொடுமைக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறது தான் நியாயம். அப்பா, நீங்க எங்களுக்கு செய்ததும் அம்மாவுக்கு செய்ததும் பெரிய கொடுமைதான். இத்தனை காலமா நாங்க உங்களை மன்னிக்க தயாரா இல்ல. ஆனா நேத்து உங்களை இந்த நிலைமையில பார்த்ததும் மனசு கேட்கல. எங்களோட வர உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்களை மாற்றுத்திறனாளி குழந்தைகள் காப்பகத்துல சேர்த்து விடுறோம். அங்க இருக்கிறவங்களுக்கு ஒத்தாசையா இருந்து உங்க மீதி காலத்தை கழிங்க. அது நீங்க செஞ்ச பாவத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரமாவும் இருக்கும், உங்களுக்கும் மனசு ஆறுதலா இருக்கும் என்று நிதானமாக சொன்னாள் கார்த்திகா. அவளின் அன்பான வார்த்தைகளை கேட்ட ஆறுமுகத்தின் கண்கள் பணிந்தன. மகளின் கைகளை பற்றி கொண்டு மன்னிப்பு கோரும் வகையில் அழுதார். முற்பகலில் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடும் வகையில் தன் மகளோடும் மகனோடும் சேர்ந்து நடந்தார். அவர் மனம் லேசானது. அவரது நடையில் ஒரு தெளிவு தெரிந்தது.